அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் சுமை குறைய தேய்பிறை சஷ்டி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கும் கடனுக்கும் அவ்வளவு நெருக்கம். இந்த மாதம் பழைய கடனை திருப்பி அடைத்தால் அடுத்த மாதம் புது கடன் வாங்குவதற்கு புது செலவு வாசல் கதவை தட்டும். இப்படிப்பட்ட ஒரு பந்தம் உங்களுக்கும் கடனுக்கும் இடையில் நெருக்கமாக இருக்கிறதா? உங்களையும் கடனையும் வேறு வேறாக பிரிக்கவே முடியவில்லையா? இந்த எளிமையான பரிகாரம் உங்களுக்கு தான். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் எவ்வளவு பெரிய கஷ்டமும் தூசு போல காணாமல் போய்விடும். அதே போலத்தான் உங்களுடைய கஷ்டங்களும் கடன் சுமையும் காணாமல் தேய்ந்து போக நாளை தேய்பிறை சஷ்டி நாளில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். வழக்கம் போல சஷ்டி கிருத்திகை என்றாலே நீங்கள் முருகரை எப்படியெல்லாம் வழிபாடு செய்வீர்களோ அப்படியெல்லாம் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சஷ்டி என்று மாலை நேரத்தில் வழிபாடு செய்வது உத்தமம். ஆக நீங்கள் மாலை ஆறு மணிக்கு உங்களுடைய பூஜையை துவங்கினால் கூட போதும், அது அரை மணி நேரத்திற்குள் முடிந்துவிடும். ஒரு நாள் வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அரை மணி நேரம் சுவாமிக்காக செலவு செய்வதில் தவறு கிடையாது. அதுவும் இது ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருப்பதால் இன்னும் சுலபம்தான். நாளை மாலை முருகர் வழிபாட்டின் போது உங்களுடைய கடன் சுமை குறைய துவரம்பருப்பு டப்பாவில் எந்த பொருளை வைக்க வேண்டும்? ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை உங்களுடைய வலது கையில் வைத்துக் கொள்ளுங்கள். முருகனை மனமுருகி வேண்டுங்கள். இந்த கடன் சுமை இன்றோடு என்னை விட்டு விலக வேண்டும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையே எனக்கு வரக்கூடாது. அதற்காக வருமானத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய வேலையை நீதான் செய்ய வேண்டும் என்று சரணாகதி அடைந்து விடுங்கள். கையில் இருக்கும் இந்த ஆறு ஒரு ரூபாயை முருகனின் பாதத்தில் வைத்து விடுங்கள். அந்த ஒரு ரூபாய் நாணயங்கள் முருகனின் பாதத்தை தொட்டட்டும். இந்த ஒரு ரூபாயை கொண்டு போய் துவரம்பருப்பு டப்பாவில் மறைத்து வையுங்கள். டப்பாவில் நிரம்ப பருப்பு இருக்கும். இந்த ஆறு ஒரு ரூபாயை அதற்குள்ளே புதைத்து வைத்து விடுங்கள். ஒவ்வொரு ரூபாயாக துவரம்பருப்பில் வைக்கும் போதும் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை ஒவ்வொரு முறை சொல்லுங்கள். மொத்தம் ஆறு முறை கணக்கு வரும், அவ்வளவுதான். அடுத்த சஷ்டி திதிக்குள் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்திருக்கிறீர்கள். இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகப்பெருமான் உங்களுக்கு வழியை காண்பித்து கொடுத்திருப்பான். எனக்கு பிரச்சனை தீரவில்லை ஒரு மாதத்தில் என்ற வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. நன்றாக கவனித்து பாருங்கள். ஏதோ ஒரு சின்ன வழியையாவது முருகன் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பான். ஒரு லட்சம் ரூபாய் கடனை திருப்பி அடைக்க வருமானம் பெருக ஏதாவது ஒரு வெளிச்சம் உங்களுடைய கண்ணுக்கு நிச்சயம் தெரியும். இது ஒரு உதாரணத்துக்காகத்தான் சொல்லப்படுகிறேன். உங்களுடைய கடன் தொகைக்கு ஏற்ப அந்த கடனிலிருந்து விடுபட நிச்சயம் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். அடுத்த சஷ்டி திதிக்கு துவரம்பருப்பு டப்பாவில் வைத்து அந்த ஒரு ரூபாய் நாணயங்களை கொண்டு போய் வீடு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று அந்த உண்டியலில் போட்டுவிட்டு வர வேண்டும். வெறும் கையை வீசி கொண்டு செல்லக்கூடாது. இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து முருகனுக்கு செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுங்கள்.
இரண்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு வாருங்கள். நிச்சயம் உங்களை கடன் கஷ்டத்திலிருந்து முருகன் கொஞ்சம் கொஞ்சமாக காப்பாற்றிக் கொண்டே வருவான். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், பெண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். கடன் இல்லாத வாழ்வும் உங்களை தேடி வரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.